ஒரு சந்தர்ப்பத்துல அவர் புதுக்கோட்டை சேஷாதிரி ஆச்சார சுவாமி அவர்கிட்ட அது சொல்லியிருக்கார். அவர்கிட்ட எல்லாம் காலக்ஷம் பழைய ஸ்ரீகாரி பழவேரி சடகோபாச்சார், அவர் தமையன் கோபாலாச்சார், சேஷாதிரி இவாளெல்லாம் ஐஷிங்கர் இடத்துல காலக்ஷேபம் பண்ணினவா. ஸ்ரீ சந்நிதியிலே நித்தியப்படி காலக்ஷேபம் இல்லாம இருந்ததே கிடையாதான். ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் நடந்தே ஆகும். ரொம்ப அல்பத்வாதசியா இருந்தாலும் கூட பங்கியாவது சேவிச்சிருவாராம். ஒரு சந்தர்ப்பத்துல இந்த மாதிரி இருக்கிற போது சேஷாதிரி ஆச்சார் சொன்னார், இன்னைக்கு அல்பத்வாதசியா இருக்கே, இன்னைக்கு வேணா காலக்ஷேபத்தை வச்சு நாளைக்கு வச்சுக்கலாமான்னு கேட்பாராம். அப்ப ஐஷிங்கர் ஒரு கேள்வி கேட்பாராம், ஏண்டா நான் முன்னாடி போறச்சே நீங்க என்ன சொல்றீங்கன்னு. ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரியன்னு சொல்லிட்டு போறோமே, வேத மார்க்கத்தை பிரதிஷ்டாபனம் பண்றதுக்காகத்தானே இப்போ இந்த ஆசிரமத்தை வந்து உக்காந்துட்டு இருக்கோம். அதை சொல்லாத எதுக்கு இந்த சொல்றது, அது இந்த ஆசிரமத்தை காலக்ஷேபத்தை நிறுத்தக்கூடாது, பங்கியாவது சேவிச்சுடலாம், சிந்தனை அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லி பங்கியை சேவிச்சிருவாராங்க. எந்த காரணத்தை கொண்டும் காலக்ஷேபம் நின்னதே கிடையாது. அப்படி ஒரு அந்த நாலெட்ஜ் இம்பார்ட்டிங் ஆஃப் நாலெட்ஜில் அவ்வளவு தூரம் துறை இருக்கும் அந்த டிசிப்ளின். இதெல்லாம் நினைக்க நினைக்க வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இவ்வளவு இவாள்லாம் ஆச்சாரிய ஸ்தானத்துக்காகவே அவதரிச்சவா இவா எல்லாம். பீதகவாடை பிரானார் பிரமகுருவாகி வந்துன்னு சொல்ற மாதிரி பிரமானுடைய சங்கல்பத்துல வருவார். இந்த தனியன்லேயும் அந்த தனியன் பாதுர் சரளகவி ராகவாச்சா ரொம்ப இந்த ஐஷிங்கருக்கே ஏற்றமான ஒரு தனியனை பண்ணார். அதுல ஸ்ரீமத் ஸ்ரீரங்க பிருத்வீஸ்வர ஷடரிபுணா சம்யமீந்திரேண திருஷ்டம். ஐஷிங்கருக்கு 40ஆம் பட்டம் ஐஷிங்கர் காரக்குறிச்சி பெரிய ஐஷிங்கர் லக்ஷ்மி நிருசிம்ம திவ்யபாதுகா சிவன் ஸ்லோகோப ஸ்ரீ ரங்கநாத ஸ்லோகோப யதீந்திர மகாதேசிகன் இடத்துல பஞ்ச சம்ஸ்காராதிகள். அதுக்கு மேல ரெண்டாவது பாதம் அதுல ன்யஸ்தாத்மானம் நிருசிம்மே நரஹரி ஷடஜித் யோகினேது பிரசாதாத் ன்யஸ்தாத்மன பரநியாசாதிகளும் காலக்ஷேபமும் காரக்குறிச்சி சின்ன ஐஷிங்கர் இடத்துல. பிராஜ்ய ஸ்ரீ ரங்ககாரி பிரபவ யதிபதேகே பிராப்த லக்ஷ்மி நிருசிம்ம ஆஸ்தானம். இஞ்சிமேட்ட ஐஷிங்கருடைய அனுகிரகத்தினால இந்த ஆஸ்தானத்துக்கு அடையும்படியாக இருந்தது.
அதுக்கு மேல சேவே யதீந்திரம் சகல குணநிதிம், ரொம்ப அழகான சகல குணநிதிம், எல்லா விதமான குணங்களும் ஒருங்கே நிரம்ப பெற்றவர். சேவே சகல குணம் ஸ்ரீ வீரரக்வி சட்டா, ரொம்ப ஐஷிங்கருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உயர்ந்த தனியனை பண்ணி சமர்ப்பிச்சார். ஐஷிங்கர் ஸ்ரீ சந்நிதியை எப்படி அபிவிருத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஊற்றம். அதுக்காக ஆசேது ஹிமாச்சலம் ரொம்ப பெரிய பிரயத்தனத்தை பண்ணி ஆரம்பிச்சார். பெருமாள் சங்கல்பம், பகவத் சங்கல்பம், அதுவும் அவருக்கே ஏற்றதாக இருக்கக்கூடிய கங்கை கரையில அந்த நைமிஷாரண்ய தடத்துல இவருக்காகவே ரிசர்வ் பண்ண மாதிரி அந்த இடம் அமைஞ்சு.